சர வீடுகள் இந்த பிறவியை காட்டும். சில ராசிகள் போன பிறவியை காட்டக்கூடிய வீடுகள். உபய வீடுகள் என்பது வரப்போகின்ற பிறவி, அதை காட்டக்கூடிய வீடுகள் தான் உபய வீடுகள். அப்ப சர ராசியில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு தண்டனை என்பது நிச்சயமாக இருக்கு. ஜாதகருடைய பிறந்த லக்கணம் என்ன, ராசி என்ன என்பதை அடிப்படையாக எடுத்துக்கொள்ளாமல் சர ராசியில் சனி தனித்திருந்தால், வக்கரகதி இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த பிறவியில் பிரச்சனைகள் என்பது உண்டா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ மேஷத்துல சனி இருந்தால் நீசம் பெற்ற சனியாக இருப்பார். கடக ராசி என்பது சனிக்கு ஆகாத வீடு. ஏன்னா சந்திரனுடைய வீட்டில் சனி இருந்தால் சனிக்கும் சந்திரனுக்கும் பகை என்பதால் மிக அதிகப்படியான பிரச்சனைகளை ஜாதகருக்கு தருவார். சனி உச்சம் பெற்ற வீடு என்பது துலாம் ராசி. சனி நீதி நெறி தவறாதவர். தன்னுடைய தண்டனையை கண்டிப்பாக துல்லியமாக தருவார் அப்படிங்கிறத துலாம் ராசியில் சனி இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மகர வீடு என்பது கால புருஷனுக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம். அந்த ஜாதகருக்கு தொழிலின் மூலமாகவும் இந்த பிறவியின் பிரச்சனைகளை தந்தே தீர்வார்.